நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் அமெரிக்காவை பார்வையிட திட்டமிட்டால், எங்கள் அடுத்த கதை உங்களுக்கானது. ஏனெனில் டொனால்ட் டிரம்பின் குடிவரவு ஒடுக்குமுறை ஓவர் டிரைவிற்குள் சென்றது. டிரம்ப் நிர்வாகம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இது 55 மில்லியனுக்கும் அதிகமான விசா வைத்திருப்பவர்களை மதிப்பாய்வு செய்து வருகிறது. 55 மில்லியன் விசா வைத்திருக்கும் அனைவரும் அதுதான். எந்த ஒரு விசாவும் நுழைவது, வேலை செய்வது அல்லது அமெரிக்காவில் வாழ வேண்டும். அமெரிக்க அதிகாரிகள் தங்கள் பதிவுகளை மதிப்பாய்வு செய்கிறார்கள். ஏன் என்று நீங்கள் யூகிக்க முடியும். அவர்கள் சாத்தியமான மீறல்களை தேடுகிறார்கள். மீண்டும், கடந்த விசா கால அவகாசம் முதல் குற்றச் செயல்கள் வரை அமெரிக்கா பொது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக கருதப்படும் எதுவுமில்லை. இந்த குறிகாட்டிகள் ஏதேனும் காணப்பட்டால் விசா வைத்திருப்பவர் நாடு கடத்தப்படுவார். இது ஒரு பெரிய நடவடிக்கை மற்றும் அதன் ஒரு வகையான ஒன்றல்ல. இங்கே அறிக்கை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அவர் அமெரிக்க மண்ணில் வெளிநாட்டினர் மீது போரை தொடங்கினார். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? விசா விண்ணப்பதாரர்களுக்கான கடுமையான தேவைகள், சட்டவிரோத புலம்பெயர்ந்தோர் அல்லது மாணவர் மற்றும் பார்வையாளர் பரிமாற்ற விசா வைத்திருப்பவர்களை நாடு கடத்தப்படுவது குறித்து அவர் கவனம் செலுத்தியுள்ளார். அவர் பதவியேற்றதிலிருந்து வெளியுறவுத்துறை கடந்த ஆண்டின் அதே காலப்பகுதியை விட 2 மடங்கு அதிகமாக விசாக்களை ரத்து செய்துள்ளது. ஆனால் இப்போது அவரது ஒடுக்குமுறை முடுக்கியை தாக்கியது. டிரம்ப் நிர்வாகம் இப்போது அனைத்து அமெரிக்க விசா வைத்திருப்பவர்களின் பதிவுகளையும் மதிப்பாய்வு செய்து வருகிறது. அவர்களில் 55 மில்லியனுக்கும் அதிகமானோர் உள்ளனர். இதில் சுமார் 13 மில்லியன் கிரீன் கார்டு வைத்திருப்பவர்கள், தற்காலிக விசாக்களில் சுமார் 4 மில்லியன் மக்கள் மற்றும் பலர் பல நுழைவு சுற்றுலா விசாக்கள் உள்ளனர். அவற்றின் பதிவுகள் ஆராயப்படுகின்றன. அது ஏன்? டிரம்ப் நிர்வாகம் அங்கீகரிக்கப்பட்ட கால அவகாசம், குற்றச் செயல்களின் எந்த ஒரு பதிவும், பொது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல்கள் போன்ற எந்த ஒரு மீறலையும் குறைக்க விரும்புகிறது. இது மிகப்பெரிய இயக்ககத்தின் ஒரு பகுதியாகும். வணிக டிரக் ஓட்டுநர்களுக்கு தொழிலாளர் விசாக்களை வழங்குவதையும் அமெரிக்கா நிறுத்திவிடும் என்று வெளியுறவுத்துறை செயலாளர் மார்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் நடந்த சம்பவத்திற்குப் பிறகு இது ஒரு இந்திய வம்சாவளி டிரக் டிரைவர் மீது புளோரிடாவில் ஒரு நெடுஞ்சாலையில் 3 பேரை கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்டது. அதே நேரத்தில் சட்டவிரோத யுடன் சம்பாதித்தது. முன்னதாக நிர்வாகம் டிரக் டிரைவர்கள் மீது கடுமையான ஆங்கில புலமை தேவைகளையும் அமல்படுத்தியது. இந்த வார தொடக்கத்தில் டிரம்ப் வெள்ளை மாளிகைக்கு திரும்பியதிலிருந்து அது 6000க்கும் மேற்பட்ட மாணவர் விசாக்களை ரத்து செய்துள்ளது என்று வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. இது முக்கியமாக சட்டத்தை மீறுவதற்கும் மீறல்களுக்கும், தாக்குதல் முதல் ஆல்கஹால் அல்லது போதைப் பொருட்களின் செல்வாக்கின் கீழ் வாகனம் ஓட்டுவது வரை.
இந்த நகர்வுகள் நாடு முழுவதும் அதிர்ச்சி அலைகளை அனுப்பியிருந்தாலும், டிரம்ப் நிர்வாகம் இங்கு நிறுத்தப்படவில்லை. தரையில் பனி அல்லது குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கம் செயல்பாடுகளை அதிகரிக்கும். ஆனால் இந்த சேர்த்தல்களில் பல பொதுமக்கள். பென்டகன் பனி நாடுகடத்தலுக்கு உதவுவதற்காக தன்னார்வ படை என்று அழைக்கப்படும் பொதுமக்கள் ஊழியர்களை நியமிக்கிறது. தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊழியர்கள் பிரச்சாரத்தில் சேருவார்கள். தரவு நுழைவு, திட்டமிடல் ஆதரவு, செயலாக்கம் மற்றும் தளவாட ஆதரவு போன்ற கடமைகளுடன் செயல்பாடுகளுக்கு அவர்கள் ஆதரவை வழங்குவார்கள். மக்கள் எங்கு பயன்படுத்தப்படுகிறார்கள் என்பதை தேர்வு செய்ய மாட்டார்கள். இது நாடுகடத்தல் விழிப்புணர்வின் அலைகளை தூண்டும் என்று விமர்சகர்கள் அஞ்சுகிறார்கள். ஆனால் டிரம்ப் தடையின்றி இருக்கிறார். அவர் ஒரு இலக்கை நோக்கி கண்களை அமைத்து எல்லைகளை பாதுகாத்துள்ளார். அதனுடன் வரும் குழப்பம் வெறுமனே இணை சேதம்.